Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. உங்க வீட்டில் current bill அதிகம் வருதா? எப்படி குறைக்கிறதுன்னு நினைக்கிறீங்களா? அப்ப வாங்க, இந்த வீடியோக்குள்ள போய் எப்படி கரண்ட் பில்லை குறைக்கிறதுன்னு பார்க்கலாம். எங்க வீட்டில் பத்து வருஷமா ஓடிட்டு இருந்த ஃபேன் சடனா ஸ்லோ ஆக ஆரம்பிச்சுது. ஸோ ஃபேனை ரிப்பேர் பண்ணலாமா மாத்திடலாமான்னு யோசிக்கும் போது தான் ஆல்ரெடி ரெண்டு தடவை கண்டென்சரை மாத்தியாச்சு. ஸோ ஃபேனை மாத்திடலான்னு முடிவு பண்ணி எந்த ஃபேன் வாங்கலான்னு தேடணும். அப்பதான் என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் இந்த பிஎல்டிசி ஃபேனை சஜஸ்ட் பண்ணாங்க. ராத்திரி பகல்னு இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ரூம்ல ஃபேன் ஓடிட்டே தான் இருக்கு. ஒவ்வொரு வீட்லையும் நாற்பது பர்சன்டேஜ் current bill fan ஓடுறதால தான் வருதே. பழைய ஃபேன்லாம் இண்டக்ஷன் டெக்னாலஜில வருது. இதுல செவன்டி வாட்ஸ்ல இருந்து எயிட்டி வாட்ஸ் வர பவர் எடுத்துக்கும். ஆனா பிஎல்டிசி ஃபேன் இருபத்தெட்டு வாட்ஸ்ல இருந்து முப்பத்தஞ்சு வாட்ஸ் வரை தான் பவர் எடுத்துக்கும். இதனால எனர்ஜி சேவிங் ஆகும். ஸோ எங்க வீட்டு பெட்ரூம்ல பிஎல்டிசி ஃபேன் யூஸ் பண்ணலான்னு டிசைட் பண்ணி தேடும் போதுதான் மார்க்கெட்ல நிறைய பிஎல்டிசி ஃபேன் அவைலபிளா இருக்குன்னு தெரிஞ்சுது. ஆனா அதுல சூப்பர் ஃபேன்கிற பிராண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருந்தது. இந்த கம்பெனி நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற கோயம்புத்தூர்ல தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஃபர்ஸ்ட் பிஎல்டிசி டெக்னாலஜியை இந்த ஃபேன் கம்பெனி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இது ஒரு number one award winning ceiling fan. இவங்க ப்ராடக்ட்டுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டியும் ப்ராடக்ட் கேர் சப்போர்ட்டும் இருக்கு. இவங்க ப்ராடக்ட் எல்லாமே ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்ல இருந்தது. கம்மியாகவும் பவரை எடுக்குது. நம்ம வீட்டில் இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபேன் ஓடினா அது ரெண்டு யூனிட் எடுத்துக்கும். ஆனா B L D C fan zero point eight four unit தான் எடுத்துக்கும். ஆஃப்டர் டூ மந்த் இந்த induction fan one twenty unit எடுத்துக்கும். ஆனால் பிஎல்டிசி ஃபேன் ஃபிஃப்டி யூனிட் தான் எடுத்துக்கும். ஒரு யூனிட்டுக்கு ஆறு ரூபான்னு போட்டால் கூட நாம யூஸ் பண்ணுற ஃபேன் செவன் டுவெண்ட்டி ருபீஸ் ஆகும். ஆனால் பிஎல்டிசி ஃபேன் யூஸ் பண்ணால் முந்நூறுரூவா தான் ஆகும். B L D C fan sixty five percent வர நமக்கு கரண்ட் பில்லை மிச்சம் பண்ணி கொடுக்குது. நான் வாங்கின இந்த சூப்பர் ஃபேன்ல ரெண்டு வெரைட்டி இருக்கு. ஒன்று ஹை ஸ்பீட் ஃபேன், இன்னொன்று ஹை ஃப்ளோ ஃபேன். இந்த ஹை ஸ்பீட் ஃபேன் ஹாலில் மாட்டிக்க நல்லா இருக்கும். வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே இதை போட்டால் நல்ல கூலிங் கிடைக்கும். ஹை ஃப்ளோ ஃபேன் நிறைய வால்யூம் காத்த ரூம் ஃபுல்லாக சுத்த வைக்கும். நாம யூஸ் பண்ற ஃபேனுக்கு கீழே நீங்க நைட் ஃபுல்லா தூங்கி எழுந்தா சம்டைம்ஸ் தொண்டை கரகரப்பா இருக்கும், மூக்குல சளி பிடிச்ச மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி பிரச்சனைகளை நாம பார்க்கலாம். பட் இந்த பிஎல்டிசி ஃபேன்ல நைட் ஃபுல்லா தூங்கினாலும் இதுல வர்ற காத்து நம்ம மேல அழுத்துறது இல்ல. அதனால இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதில்ல.
நார்மலா நாம ஏசி யூஸ் பண்ணும்போது ஃபேன் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த பிஎல்டிசி ஃபேன் யூஸ் பண்ணா நீங்க ஏசி போடும்போதும் ஃபேனை யூஸ் பண்ணிக்கலாம். நாம ஏசி பயன்படுத்தினா ஃபைவ் ஹவர்ஸ்க்கு ஃபைவ் யூனிட்ஸ் ஆகும். ஆனா அது கூட ஃபேனையும் சேர்த்து நம்ம யூஸ் பண்ணோம்னா ரூம் ஃபுல்லா குளிர்ச்சியான காத்து பரவும். அதனால ஏசியோட லோடு கம்மியாகும். ஏசி மட்டும் யூஸ் பண்ணா இருபத்தி நாலு இல்ல இருபத்தஞ்சுல தான் வைக்கணும். ஏசியோட சேர்த்து ஃபேனையும் யூஸ் பண்ணா ஏசியை இருபத்தி ஏழு அல்லது இருபத்தெட்டுல வச்சா போதும். இதனால fifteen to twenty percent current bill மிச்சப்படுத்தலாம். இந்த பிஎல்டிசி ஃபேன் எவ்வளோ நேரம் ஓடுனாலும் சூடாகாது. இது கூட ரிமோட்டும் வருது. நீங்க எழுந்து போய் தான் ஸ்பீடை அட்ஜஸ்ட் பண்ணணும்னு இல்லை, இருக்கிற இடத்துல இருந்தே ஸ்பீடை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நார்மல் ஃபேனை விட இந்த பிஎல்டிசி ஃபேன் கொஞ்சம் காஸ்ட்லியா தான் இருக்கும். ஆனா மாசா மாசம் கரண்ட் பில்ல நாம நிறைய சேவ் பண்ணிக்க முடியும். வோல்டேஜ் ஃபிளக்சுவேஷன்லையும் இந்த ஃபேன் சீரா ஓடும். இது நிறைய கலர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. நீங்களும் உங்க வீட்டுக்கு ஃபேன் வாங்க போறீங்கன்னா கண்டிப்பா பிஎல்டிசி ஃபேனே வாங்கிக்கங்க. உங்களுக்கு எந்த பிராண்ட் பிடிக்குதோ அந்த பிராண்டே வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.